நீ பெரிய நேர்மையான இந்து மத காப்பாளன். மாட்டுக்கறியை அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாடு யார் உலகத்தில்? india தான். Beef export hey, Hindustan is number 1 hey. ஊரானுக்கு ஊட்டி விடுவேன் ஹே, உள்ளவன் சாப்பிட்டா கொன்னே விடுவேன் ஹே. நம்ம ஹே தான். 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது. அதிக அந்நிய செலாவணியை மாட்டுக்கறி ஏற்றுமதியில் தான் india சம்பாதிக்குது. எந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யுது? யாராவது அவ்வளவும் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நாடுகள். அங்கே ஒன்று ஊட்டி விட்டு மாட்டை பாதுகாக்கிற புனிதர்கள் ட்ரம்ப் வரும்போது 7 வகையாக மாட்டுக்கறியை வறுத்து சமைச்சு பொரிச்சு ஊட்டி விட்டது இவர்கள் தான். தெருவில் வந்தால் பாலை கொட்டுவார்கள், நெய்யை எரிப்பார்கள், மூத்திரத்தை குடிப்பார்கள். கோட்பாடு. உனக்கு சான்று வேணுமா? அனுப்பி வைக்கிட்டா உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போட்டு அனுப்பிவிடு. டே கீழே விட விழ விடுறது இல்லைடா மூத்திரத்தை, அப்படியே ஏந்தி குடிப்பாங்க. பாலை கொட்டுவார்களடா, நெய்யை எரிப்பார்கள். உலகத்தில் எந்த நாட்டில் நடக்கிறது இந்த கொடுமை? எங்கே கிளீன் india இருக்கு? கிளீன் india ஏன் உன் ஊர்ல இல்லை, உன் நாட்டில் இல்லை? ஏன் இல்லை? பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம் என்று அறிவித்திருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் அரசியல் கட்சி தான். இந்தியாவில் ஏன் அதெல்லாம் சொல்லலை? ஏன் சொல்லலை? ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவை அப்படின்னா எத்தனை லட்சம் கார் ஓடுது, எவ்வளவு மரங்களை நீ வச்சிருக்க? அப்ப நீ சுவாசிப்பது என்ன, காற்றா கந்தக துகளா? எதையும் யோசிக்காத, கண்ணை மூடிட்டு போட்டு. உனக்கு மதம் முக்கியம், ஜாதி முக்கியம். எது போனாலும் என்ன, எது போனாலும் என்ன? மணலை அள்ளிட்டு போயிட்டானே, அது போனா போட்டு, சாதி இருக்குல்ல, சாதி. மலையை வெட்டிட்டான், அது போட்டு போ, நமக்கு மதம் இருக்குல்ல, மதம். கடைசியா மயிரையா திம்ப, எதை திம்ப, எதை திம்ப? அப்புறம்.